எப்படி டிக்கெட் போட்டவர்?
குழந்தை அடம் பிடிக்கும்.
டிக்கெட்டு 3 நாள் வந்து குளிர் போடுவேன் தொப்பி அதையும் போட்டுக்கொண்டு சப்பாத்தையும் போட்டுக்கொண்டு இந்த இடத்தை விட்டா செய்ய இல்லை 3 நாள்.
குழந்தைகள் ஏதாவது வாங்கி தரலன்னா அடம் பிடிக்கும்.
மற்றும்படி மேலே போய் படுக்கிறது, மற்றும்படி மேலே போய் படுக்கிறது.
அதே மாதிரி
நான் வருத்தத்தில் நீங்கள் கேட்டு ஆஸ்பத்திரி போவார்.
என்னுடைய டிக்கெட்டு போட்டதும் தான்.
இங்கே இப்போ விளங்கிருக்கு யார் போகிறேன்ட்டு ஸ்ரீலங்காவுக்கு.
அழுகிற மாதிரி இருக்கு.
ஸ்ரீலங்காவுக்கு யார் போகிறானே?
நாட்டை விட்டு போக அழுகிற மாதிரி இருக்கு. Don't play. Play பண்ற.
வாயில சிரிப்பா கிடக்கு, ஒரே சிரிப்பா.
வீட்டை ஒரு சிரிப்பு இல்லை வரும்.
என்னவா இங்கே போறாங்க?
எங்கேயாவது போட்டோம். வணக்கம் மகளே. இன்றைக்கு என்ன என்றால் இன்றைக்கு ஒரு பெரிய சம்பவமே நடந்து கொண்டிருக்குது. என்ன சம்பவம்னா,
சம்பவத்தை சம்பவமாக்கும் சம்பவம்.
அப்படி ஒரு சம்பவம் உண்டு. கனடாவே வேண்டாம் என்ன மாதிரி இல்லை, கனடாவே வேண்டாம் என்ற மாதிரி ஒரு வணக்கம். இப்போ என்னென்னா கனடாவே வேண்டாம் என்று சொல்லி கொண்டு ஒரு ஆள் வலிக்கிற போது யார் அந்த ஆளுன்றதை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க இந்த வசனத்திலேயே. ஸோ இனி கனடாவுக்கு வரவே முடியாத அளவுக்கு வரையில்லாத என்ற அளவுக்கு போயிருக்கு.
கனடாவே வேண்டாம்.
அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஆள் வலிக்கிற போகிறா. என்னடா எல்லாரும் திருப்பி திருப்பி ஸ்ரீலங்கா போகிறீங்க வாரீங்கன்னு யோசிப்பீங்க. ஒன்றும் செய்யலாங்க. என்ன சில டைமுல நாங்கள்
போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் மட்டும் பார்த்தா 1, பிறகு 2, பிறகு 3, 4, 5, 6, 7வது ஃப்ளைட் ஏறுது வீடியோ.
ரெண்டு ஃப்ளைட். ஆனால் என்ன சொல்லிட்டோம், இவ்வளோ காசு கணக்கு பார்த்தா இல்லை காசு மிச்சம் வந்துடும்.
ம்.
ஏன்னா இங்கே இப்போ முடிஞ்சிடும், இப்போ படாரணம் முடிஞ்சிடும் காசு. அங்கே அது கிடந்தாலும் சேஃபாக இருக்கும். இங்கே அது உடனே முடிஞ்சிடும் காசு. ஏன்டா அவ்வளோ சாமான் விலை கூடி விட்டுது. இப்போ நீ இன்றைக்கு போகிறேன் நம்ம ஒரு நாள் பாய் ஒன்றும் சொல்லி ஸ்ரீலங்கா போய் நம்ம நீ
அதான் எங்க ஸ்ரீலங்கா போடுறது கொண்டியல்ல.
பெரிய சந்தோஷத்தில் நிற்கிறேன். என்னென்னா அப்பா தான் போகிறார். ஸோ ஸ்ரீலங்காவுக்கு நான் என்னத்தை உங்களை மறைக்கிறது. ஸோ ஸ்ரீலங்காவுக்கு தான் இங்கே வேண்டாம், கனடா வேண்டாம், தனக்கு வேண்டாம்ன்ற ஒரு சொல்லி போட்டார். சொல்லி பெரிய சண்டை பிடிச்சு கொண்டு தான் நான் வலிக்கிறது. என்ன
ம்.
சண்டை பிடிச்சு கொண்டு நான் இனி இங்கே இருக்க மாட்டேன், நான் வீட்டை இருந்து ஆளுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். அது பிறகு அம்மா ஒரு நாலு நாளாக அம்மா ஒரு ஆளுங்க தனக்கு டிக்கெட் போடலன்ட்டு. என்ன பிரச்சனைனா நீங்கள் உங்களுக்கு பிஆரோட இருக்கிறீங்கன்னா தெரியும். என்ன பிஆரோட இருந்தால் கொஞ்சம் காலம் நீங்கள் கட்டாயம் இருந்து ஆகணும் நாட்டில். இல்லைன்னா நீங்கள் அந்த நாட்டுக்கு திருப்பி வரையில பிஆர் கேன்சல் ஆயிடும்.
அப்படியெல்லாம் இருக்குது. நீ ஒன்றும் செய்யலாம் தானே, வெளியில அன்னைக்கு இங்கே இழுத்து பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்து இந்த நாடுலேயும் கொஞ்சம் லைக் பிரச்சனை தான், வருத்தங்கள் அது அதுண்டு வந்துடும், அது பயம். அப்போ பார்த்த நோக்கி அன்றுவிட்டு கோவத்தில் டிக்கெட்டை போட்டுவிட்டு அந்தந்த டிக்கெட்டு விலை அடுத்த நாள் அதில் இருந்து $300 குறைஞ்சிருக்கு.
அவசரம் பொறுமையை கெடுக்கும்.
உங்க ஸ்கூல் லைஃப்ல எப்படி போகுது?
போகுது. என்ன முதல் கொஞ்சம் 11ஆம் ஆண்டு ஈஸியாக கிடந்த, 12ஆம் ஆண்டு வேற கொஞ்சம் எல்லாம் ததிங்கின தோங்கி தாத்தா அந்த எல்லாம் மாட்டிக்குது. பார்ப்போம்.
அது உடனே கொண்டு விட்டாங்க.
எல்லா பாடமும் ஓகே, மேத்ஸ் மட்டும்தான் பிரச்சனை.
ஒரு படாரண்டு கொண்டு ஸ்கூல்ல விட்டாங்க.
அடா இல்லை, போன வருஷம் முடிச்சுனா தானே 11ஆம் ஆண்டு அதே லெவல். ஆனால் இப்போ அதுக்கு அடுத்த 12ஆம் ஆண்டு இந்த முறை ஏதோ தெரியல, எல்லாம் விளங்குது. செய்யக்கெல்லாம் செய்யறேன், எக்ஸாமில் போயிருக்க மட்டும் படக்கண்டு எல்லாம் மறக்குது மண்டேக்கிறது.
உனக்கு வேலையெல்லாம் கூட தானே, வேலையெல்லாம் கூட இப்போ ஞாபகம் அது அது இல்லாமல் இல்லாமல் போயிடும். அப்போ என்ன சொல்றது, கனடா பள்ளிக்கும் அப்படி கிடையாது. கனடா என்ன மாதிரி
கனடா என்ன வின்டர் வந்தா அப்படியே இருட்டி கட்டி கொண்டு போவோம். வின்டர் இல்லாட்டி நல்ல வெளிச்சமா இருக்கும்.
உனக்கு நல்ல வாய்ப்படாப்பா பள்ளிக்கும் பக்கத்துல. காலடி பள்ளிக்கும் மாதிரி வரும் தூரம், அதோட கிட்ட போல.
காலையடி பள்ளிக்கூடம் 1 கிலோமீட்டருக்குள்ள 2 கிலோமீட்டர்.
அதோட ரொம்ப கன தூரம் மாதிரி கிடக்கு எங்களுக்கு.
ஊர்ல அப்படித்தான். ஊர்ல 1 கிலோமீட்டர்ண்டா கடும் தூரம், இங்க 1 கிலோமீட்டர்ண்டா சும்மா.
ஒரு பார்க்கிங் கிடக்குது. ஓகே, இந்த பள்ளிக்கும் கூட்டு இல்லையா?
பள்ளிக்கூடம் கூட்டினா திருப்பி மார்க் கூட்டுறது.
அது சரி, ஓகே. இப்போ இவர் நீ அப்போ எப்போ பார்ப்பார் ஐயா? முதல்ல என்ன பிரச்சனைடா, ஸ்கூலில் பன்னெண்டாம் ஆண்டில் விட்டு விட்டுனா இப்போ ஒரே நடியாக எல்லாத்தையும் படப்படண்டு ஹார்ட் டைம் ஆயிருக்கு போல ஆளுக்கு படிக்கிறதுக்கு. ஓகே, நான் படிக்கிறோம்.
ஆள் வெளிக்கிட்டாச்சு.
முந்த நாள் 1000 ரூபா போன டிக்கெட்டு நேற்று அதே டிக்கெட் 750.
இங்கே லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி ஆள் வெளிக்கிட்டார்.
அது பார்த்து போட வேணும். அவன் அதை கோபத்தில் அவனும் கோபத்தில் டக்குன்னு போட்டுட்டான்.
இனி எப்போ வருவாரோ தெரியலை. இங்கால ஒரு ஆள் வெளிக்கிட்டு
அந்த ஆள் ஒரு பேக்கு தான் அது திடீர்னு
ஸ்ரீலங்கா வரீங்களா?
கனடா வந்து ஸ்ரீலங்கா போகிறான். Atputham.
இந்த அளவுக்கு சிட்டி பண்ணாப்பா முடிக்கவே இல்லையாப்பா.
சரி பண்ணு.
அந்த ஆள் ஏதோ இது பாவிச்ச மாதிரி நிக்குது.
அந்த அந்த குழந்தை எப்படி டிக்கெட் போட்டவர்?
விட்டா காணும் சாமி அந்த மாதிரி
எப்படி டிக்கெட் போட்டவர்?
குழந்தை அடம் பிடிக்கும்.
டிக்கெட்டு 3 நாள் வந்து குளிர் போடுவேன் தொப்பி அதையும் போட்டுக்கொண்டு சப்பாத்தையும் போட்டுக்கொண்டு இந்த இடத்தை விட்டா சீயே இல்லை 3 நாள்.
குழந்தைகள் ஏதாவது வாங்கி தரலன்ற அடம் பிடிக்கும்.
மற்றும்படி மேலே போய் படுக்கிறது, மற்றும்படி மேலே போய்
அதே மாதிரி
நான் வருத்தத்தில் நீங்க கேட்டீங்க ஆஸ்பத்திரி போவா.
படுக்கிறது. ஏண்டிய டிக்கெட்டு போட்டதும் தான் சப்பாத்தை பார்த்தா அங்க பேஸ்மெண்ட் போற பாதையில விட தொப்பி கழட்டி எறிஞ்சு போட்டா அதுல முகமெல்லாம் சின்னனா போச்சு. தீ அம்மா முதல் வீங்கி கிடந்த டிக்கெட் போட்டது மூவாம் சின்னனா போச்சு.
ஒரு மாதிரி சாதிச்சு போட்டார்.
இவா வருத்தம் வந்தா இவா
ஓ
இங்கால சாதிக்க முடியல.
சி, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இப்ப 2-5 மாதம் வந்தல்லே கூட முதல்ல அதான் மாதத்தை நாளை கூட்ட வேணும், அதுதான் பிரச்சனை.
போனால் அவர் ஒரு வரியம் புள்ள அன்னைக்கெல்லாம் இனி இவர் வரவே இல்லை கனடாவுக்கு.
ம்.
கனடாவே வேண்டாமன்னு சொல்லி போட்டு போகிற அளவுக்கு ஆளை பாருங்க எப்படி இருக்கும். பார்த்து கொப்பத்தில் பேசி பேசுன்னு பேசுங்க. பிஆர் வேண்டாமா, ஒன்றும் வேண்டாமா? ஆ வரல.
வரலாம் வரலாம்,
அது என்னண்டு வாரது என்னண்டு வர?
இப்ப நோக்கினது வாரது வராத கதை
5 வரியத்துக்குள்ள வரலாம் தானே.
அடுத்த சம்மருக்கு இருக்க வேண்டியதான்.
ரெண்டு வரியும் இருக்க வேணும், இல்லைன்னா அவங்கள கலைச்சி விட்ரும்.
5 வரியத்துல 2 வரியம் இருக்க வேணும்.
ஓ ரெண்டு வரியும் இப்போ டைம் போயிட்டுது, டைம் போயிடுதுங்க.
இங்க பாருங்க, இந்த சூக்கேஸ் எங்களை தொடவே விட, எங்களை தொடவே விடையில.
தொடர்ந்து
இந்த ஏலாத ஆள் மேல இந்த படியில ஏற கால் நோவு கை நோவுதுன்ற ஆள் இந்த 23 கிலோ சூக்கேஸை மேலேருந்து தான் கீழே கொண்டு வந்து வச்சுக்கிட்ட. அப்போ என்னண்டு நோக்கள் இப்போ எங்கே போனேன்னு தெரியாது.
ஒவ்வொரு படி படியா வச்சு வச்சு ரக்கிந்தான்.
படி படியாக வச்சதா மண்டாலும் மேலேருந்து கீழே எங்களை தொட விட இல்லை, மேலேருந்து கீழே பிச்சு போடுவோமா
ஓ பாஸ்போர்ட்டுங்க
பாஸ்போர்ட்டு
எல்லாம்.
அந்த பேக்குள்ள.
பாருங்க. எனக்கு சண்டை பிடிச்சி கொண்டு போனேன்,
அபி அபி பள்ளிக்கூடம்
அறுத்து போடு வேண்டதான் நான் தொட விட இல்லை.
சண்டை பிடிச்சி கொண்டு போயிடலாம்.
அறுத்து போடு வேண்டதான் தொட விட இல்லை. தாய் சூக்கு அதை வைக்க வேண்டாம்.
இதுக்கு வைக்கலாம் சாமான்,
அதெல்லாம் எடுத்து அது அவ்வளோ ஒரு சோழி இல்லாமல் மேனேஜர் போகணும்.
அதுக்கு சாமான் வைக்கலாம்.
ஒரு மேனேஜருக்கும் ஒரு சோழி இல்லாமல் அதை 8 700 கிராம்.
இதுக்கு என்ன வைக்கிறீங்க?
இதுக்கெல்லாம் இந்த இதை நீங்கள் வச்சிருங்கோ. இதை கவனமாக இருக்க வைக்க சொல்லி விடுவோம். இது
இதெல்லாம் கூட paper, PR landed paper.
ஓ ticket இது பாஸ்போர்ட்டில் இந்த இடம் டெலிஃபோனில்.
Ticket ஃபோனில், ஃபோனில் கொண்டு வர அளவுக்கு வளர்ந்து விடுங்க டிக்கெட். இப்போ
ஆ ஓ எதாச்சும் இருந்தா சரி. என்ன
எங்கே போகிறேன்னு சொன்னால் இங்கே சைனாவுக்கு போகிறோம்.
எங்கே ஒரு ரெண்டு நாள் கொங்கு போகிறோம், கொங்கு வந்து ஸ்ரீலங்கா டிக்கெட்டை காட்டுறது.
சைனால போய் தவளைக்கறியை சாப்பிடட்டு.
நான் போன ஃப்ளைட் தான் அதே ஃப்ளைட், அதே இடம்.
புதுவாக துளைச்சி போடுவா நீங்கள் வேண்டி வைங்க.
தவளைக்கறி கொடுக்குறோம் உங்க உங்களுக்கு.
தவளாக்கரைண்டாப்பா விசிட்டபிள் கேட்குறது.
வெஜிடபிள்ண்டா அந்த பாசியை தருவாங்க.
என்னத்தை தந்தான்னா நான் சாப்பிட்டு போவேன்.
ஓகே, இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகணும். 1:55 ஃப்ளைட்டு. இப்போ டைம் வந்துட்டுது. என்னென்னா ஒவ்வொரு நாளும் நான் தான் போகிறேன். நான் எனக்கு கொஞ்சம் புரியல, அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சுச்சுவேஷன்கள். ஸோ இங்கே தான் இருக்க வேணும். ஆனால் கனகாலம் இருக்கையில் அது ஒரு முடிவு எடுத்து போட்டு போதுமா அடுத்த கட்ட மூமெண்ட்டுகளை செய்ய வேணும். உங்களை விட்டுட்டு போகிறதில்ல எவ்வளோ ஜாலியாக. அப்போ நீங்களும் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்னது நினைக்கிறது?
ஆ
சொல்வழி கேட்காத பெலோ.
சொல்லி சொல்லி கேட்காத பல இங்கே இப்போ விளங்கி இருக்கு. மேர் போகிறேன்ட்டு ஸ்ரீலங்காவுக்கு.
அழுகிற மாதிரி இருக்கு.
ஸ்ரீலங்காவுக்கு யார் போகிறானே?
நாட்டை விட்டு போக அழுகிற மாதிரி இருக்கு.
அலை எல்லாம் இப்போ உங்களை போல உங்களுக்கும் நன்றேன்.
இங்கே கனடாவுக்கு விட்டுட்டு போகிறதில்ல.
சரியோ?
இங்க பட்டி
வெதரை பாருங்க. அவர் எல்லாம் தூக்குவார், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதுங்க. நீ முழுத்தும் தூக்குவார். ஓகே, இப்போ நல்ல வெதருங்க இன்றைக்கு. ஸோ வெதர் அவ்வளோ பேட் இல்லை. நார்மலாக வெதர் வச்சு சாவடிக்கிறது இன்றைக்கு ஓகே இருக்குது. இந்த ஏர்போர்ட்டு போகிறது ஜோசிக்க விசராக கிடக்கு. என்ற கண்ண தூரம்.
தப்பாத்து நான் போடல, தப்பாத்து நான் இருக்க மாட்டேன். போடுவேன்
ஆனு
இப்ப வந்தால் போகுது.
ஒரு அடுத்து புலாம் முடைச்சு புலாம்
அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த அனுபவம்? இப்போ வந்து
இல்ல, இப்ப வந்தாலும் என்னத்துக்கு போவான்? போறேன்டா நான் எல்லாம் போகணும் ஒரு வரியத்துக்கு மேல.
உங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இப்போ போகிறது?
இல்ல, நான் போறேன்.
ஆ வேன் போறாரு வேற என்ன ரீசனுக்கு போறார்? ஆனு பவிக்கு கல்யாணம் விடா.
வருத்தம் வருது இங்க. ஓ கல்யாணம் ஓ செய்து வச்சுட்டு வார இல்லை கல்யாணம்.
நீ பூக்கே சேர்ந்து உட்கார்ந்து ஒழிக்கிற.
ஆனு பவிக்கு கல்யாணம் விடா. மும்மையோ
ம்
ஏ அதை ஹெல்ப் பண்ணு அவருக்கு.
சரி சரி, அதை எடுத்தா இறக்கியாச்சு.
அங்க அங்க அங்க.
ஒன்றும் கஞ்சி முடிஞ்சு மெல்ல மெல்ல நீங்களோட தூக்கம் வரலாம் உடைச்சு போடுவேன்,
ஹலோ,
தூக்கம் வரலாம் உடைச்சு போடுவேன். அதுவும் பார்க்க நான் நைஸாக தூக்கி வந்து வச்சு விட்டேன்டா. வடிவாங்கால கொண்டே சேர்ப்பேன்.
இப்ப என்ன நினைக்கிறீங்க? கனடா விட்டு போக போறீங்க?
கனடா விட்டு
போயிட்டு எப்படியும் சம்மருக்கு, அடுத்த சம்மருக்கு இழுக்கிறதான் பிளான்.
ம்
பட் எப்படியாவது இழுக்க வைக்கலாம்.
அங்கே அதை விட்டு விட்டாச்சு.
வெளிநாட்டுல இருந்து போறன்றதை அப்படியே காட்டி கொடுக்குறாங்க. அந்த ஜாக்கெட்டு, வெள்ளை ஜாக்கெட்டு ஏர்போர்ட்டு போகிறது. இந்த தான் கனடால இருந்து போறேன், தான் கனடா கேர்ள்ன்ற மாதிரி காட்டி கொடுக்குறான். இந்த இந்த பேர் பெரிய கொண்டியில உம்மா சிட்டிப்படா விடிஞ்சாடகம் பின்னேரம் போய் சொட்டே சிரிப்பு சிரிப்பை தவிர வேறு ஒன்றும் இல்லை இங்கே.
என்ன? ம்
ஓகே, நாங்கள் இப்போ வலிக்கிடுவோம். நான் நேர்ந்து வச்சு தான் நீங்கள் 15 மணி நேரம் அப்படி இருக்க வேண்டியான நீங்கள்
ம் பட் 15 மணி நேரம் இருக்கிற தவளை கறியை சாப்பிட்றதானே எனக்கு தெரியாது தானே.
தவளை கறியும் தவளை கறியும்
தவளை என்ன தெரியாது, சாப்பிட்டு விட்டு போகிறேன்.
பாம்பும் நல்ல டேஸ்ட் புளு புளு ரெண்டு கிடக்கும்.
நான் அப்படி இல்லை சாப்பிட மாட்டேன்.
15 மணி இப்போ அங்கே போய் அங்கே வர்றதுக்கு பாருங்க பாருங்க.
சத்தி வந்து விடும்.
இந்த டைமில்
சொல்லிவிட்டா.
ஹைவே நல்ல ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். யார் ஏற்ற வாரது அங்கே?
பவிவாரம்.
என்ன பவிய எவ்வளோ சம்பளம்?
10,000 10,000 கொடுப்போம்.
இப்போ இங்கால ஒரு ஆள் நேரம் போதாம் நேரம் போதாம்ண்டு ஒரே அவசரமாக போகுது. உண்மையிலேயே நேரம் போயிட்டு 12 மணி இன்னும் ஒரு 2 மணி அதில் போகணும். எனக்கு என்ன தெரியும், அந்த லேட்டாக போய் போய் பழகி போச்சு. என்னடா
அது நீ லேட்டா போ, அவரையும் சேர்த்து போ.
வெளியில வெளியில உடைச்சு போடாம கையை கைவடிய கைவடிய உடைச்சு கைவடி உடைச்சு.
லேட் குரன் குரன் நல்லா போவாங்கடா. ஏன் சொல்லுவாங்க
ம் கைவடி.
ரெண்டா ரெண்டா இனி இப்போ டிக்கெட் போட சாட்ட சொல்லல. அது நேரடா வருத்தமெல்லாம் பிடிபட்டு இல்லை.
காசு இந்த ரனமோடு கெஞ்சு
ம்
நீங்க நீங்க போயிருங்க.
போட்டுக்கு
அவரே மிஸ் பண்ணல நான்
ஆ என்னது
அவரே மிஸ் பண்ணல நான் மிஸ்.
அவரே மிஸ் பண்றதுல நீங்க மிஸ் பண்றது? இந்த பிடிங்க ஒன்று உழப்போது.
அப்ப தான் விடுவேன்.
ஆ இங்கே பாரு, வந்தாள் வெளிக்குடுகளையும் ஸ்டைல்களையும் கர்நாடகா காரி மாதிரி வந்து விட்டான்.
40 ரூபாய் சேட்டு போட்டு வச்சுக்கிறேன்.
$40.
$40 மிச்சம் 400 ரூபாய் போடுங்க.
அது 400 ரூபா போடுற வேறு, நீங்கள் $40.
அது எனக்கு பிரச்சனை இல்லை. 10 ரூபாய் போடணும், 5 ரூபாய் போடணும்.
இங்கே பாருங்க, அந்த காலுகள் எல்லாமே இப்படி வேலை இதுண்ட. இவ்வளோ காலம் இந்த கனடா வரைக்கும் இப்படி வீடியோவில் இப்படி நடந்ததை கண்டனீங்களோ?
நேரம் போகும்
சூக்கேஸு இல்லை.
நேரம் போகும்.
வீட்டுல ஏழாயிரம் சொல்லும்பா இப்ப நடக்கிற நடையில
அதுக்கெல்லாம் விடிய போய் நடந்து சைக்கிள் ஓடி வேலைக்கு இதெல்லாம் பரிசா செய்தது.
ஆ
அது சீட்டு கலட்டே இல்லை, இது இல்லை சைக்கிள்.
சீட்டுகளை நான் சாவி சீட்டு கொண்டு போயிருந்தா ஒன்றும் இல்லை, எல்லாம் சரி. இப்படி
நான் ரெண்டு லக்கேஜ் கிடந்தது $18க்கு தெரியும்.
40 ரூபாய் பெட்டி போட.
ஆனால் அம்மா ரெண்டு லக்கேஜ் $18 எக்ஸ்ட்ராவாக கேட்டவங்க.
பாத்ரூம்குள்ள ஒரு ஓட்டை போட்டுட்டு வேலை
ஆ
இன்னொரு லக்கேஜுக்கு நான் கொடுக்கல.
என்ன ஆமா
$18 கேட்டவங்க எக்ஸ்ட்ரா லக்கேஜ்.
ஆ
நான் வேணும், நான் போடல.
பாருங்க,
போட்டிருந்தா கும்மாமி சாரிகளை கொண்டு போயிருப்பேன். சட்டி
எக்ஸ்ட்ரா சாமான் கொடுத்துட்டு இருக்கலாம்.
வீட்டுல போய் வேலையை செய்ய விட்டு முந்தாள் போய் வேலை செய்த அப்புறம் நான் போவேன்.
நாடை மூன்றுல நிக்குது.
அமத்துக்கு ஏய் டெர்மினல் 3 தான் இது.
டெர்மினல் 3 தான் இது வருது.
இல்லை இல்லை, நீ
இது என்ன V3யோ
இப்போ P1க்கு போற.
இந்த சூக்கஸ்ல உங்களை முட்டை விடையில இப்ப மட்டும் முட்டை விட்டு
ஓ டெர்மினல்
டெர்மினல்
கிடக்கு. என்ன
புது ஜிப்பா
உங்களுக்கு இப்போ டிக்கெட் பாஸ்போர்ட் தந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
உடனே ஓமன்
பிரச்சனை இல்லை, போவேன். இந்த பட்டியில தான் எனக்கு இப்ப நான் இப்ப போவேன். 5 மாதம் இருந்து நிரப்பி போட்டு தான் போவேன்.
என்ன
டெர்மினல் 3.
5 மாதம் நின்றுட்டு தான் நான் போவேன்.
ஏன் 5 மாதம் என்ன செய்ய போறீங்க?
அப்புறம் வரையில எனக்கு வீட்டை போய் 2 நாள் நிக்கலாம்.
ஏன்னா இப்போ நீங்கள் போகிறேன்னு சொன்னாங்க, நீங்கள் போகிறேன்னு சொன்னாங்க, ரெண்டு பேரும் சண்டை வரும்.
என்னண்டு
சண்டை வரும் ஆள் சொல்லல இல்லை நீங்கள் ரெண்டு பேருக்கு.
ஆமா சண்டை.
உப்பளவு உப்பளவு வேகமாக போகிறார் பாருங்க.
இருக்கும்போது இவ்வளவு உஷாரா நான் பார்த்தது இல்லை.
என்னது
வீட்டில் இருக்கும்போது இவ்வளவு உஷாரா நான் பார்த்தது இல்லை.
அடே
நான் இப்ப சாமான வேண்டி சேர்க்கணுமே தெரியும்.
நேத்து இந்தாட போல திடீரென்று டிக்கெட் போட்டாரு.
எப்படி ஆளை பார்த்துக்கலாம்?
எனக்கே பயமா கிடாம் தான் போற போது.
டிப்பாச்சரை போகணும். அரைவில் வந்துட்டோம். ஸோ நீ இதுக்காலங்க போய் டிப்பாச்சரை போகலாம். ஆனால் டெர்மினல் 1 வந்துட்டோம்னு பயமாக கிடக்கு. டெர்மினல் 3க்கு வந்துட்டோம்னு பயமாக கிடக்கு.
I know, நான் ஃபர்ஸ்ட் 3 வந்தேன்.
அங்கே அதில் 3 வெளியே கிடக்கு. நிற்க பாருங்க, இதெல்லாம் வந்து இறங்குற இடம். நீங்கள் என்ன செய்வீங்க?
ஃப்ளைட் மிஸ் பண்ணி நான் வா போய் பார்ப்போம்.
நானே அப்போ
அது சூட்கேஸே இழுக்காது, இன்றைக்கு இழுத்து கொண்டு போவோம்.
ஃப்ளைட் மிஸ் ஆகினா என்ன செய்வீங்க?
காசு தான் பிரச்சனை நமக்கு.
காசு இந்த டைம். ஆ.
நீதான் நேரம் சொல்ல வந்த.
நான் இந்த 55 உண்டை மறந்து போனேன். இந்த 1 ஹவர் 55ன்றதை நான் ஒரு மணி நேரம் கணக்கில் கணக்கு போட்டுவிட்டேன். அது 5 நிமிஷம் தான் மிச்சம் கிடக்குன்னு கணக்கு போடாம விட்டுட்டேன். கிழமை நாலண்டதால பெருசாக ஒருத்தரும் இல்லை. ஏர்போர்ட் வரல. சரியான ஆட்கள் சரியான குறைவாக கிடக்கு. ஆனால் செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல நாள் தெரியுமா ஏர்போர்ட்டுக்கு?
Don't play. Play பண்றேன்.
வைஃபை கனெக்ட் பண்ணிக்கிறோம். வேற ஏன் இப்படி பயப்படினா ஒன்றும் இல்லை. இந்த ஆளாக அதில் போய் ஏறி போக வேண்டியா ஒரு பயமும் இல்லாம இறங்க லேட் ஆகி. ஆமா. போயிரு ஸ்ரீலங்காக்கு லேட்டாக வந்ததால் பாருங்க, ஆட்கள் எல்லாம் போயிட்டோம். ஒரு அஞ்சாறு பேர் தான் நிற்கிறோம். கணக்காக கூட்டி கொண்டு போயிருக்கோம் உள்ள.
இதுல வீல் சேர்ன்னு சொல்லி விட்டா சரிதான்.
மெலிஞ்ச மாதிரி.
ஆக்கள் வெளிக்கிட்டினோம்.
ஓ, இவற்றை ஃப்ளைட் டிக்கெட் இப்போ கேன்சல் ஆகிட்டான்.
இவட்ட நெஞ்சில குத்தோ.
ஓ.
இது ஷர்ட்ல.
இந்த ஈஸியா.
ஓ, பாய் பாய். எனக்கு கனடா பார்க்கல, அப்படியா பார்த்து உங்க ஃப்ளைட் இருக்குது.
டெர்மினல் பண்ணிட்டு அங்கால.
நான் சொன்னேன், நான் என்ன சொல்லுவேன்?
பொறுங்க, அங்கால மாத்திரம்.
ஏனே எல்லாம் நிறுத்தி கொண்டு வாங்கினதுல போய் இருங்க, வாங்க.
எதுல?
இங்க வாங்க, ஒன்றும் பார்க்க தேவையில்லைனே, வானே.
இடையில விட்டாலும் அங்கால.
இந்த நம்பர் சி கொடுத்துருக்கானா? ஆ.
C34 இங்கே கேட்.
ஓ. ஓ, உங்களுக்கு என்ன அங்கே இங்கே பண்ண போகிறீங்க?
அங்கால அங்கால.
அங்கெல்லாம் இதே லைன்.
சைனாவில்.
நான் அது கேட்டு வரே இல்லை. நீ அங்கே போய் தான் தருவாங்க.
அங்கே போத்தானே வரும்.
அவங்க கூட்டிக் கொண்டு போவாங்களே, வானே.
சரியா, பாஸ்போர்ட்.
அந்த ஆள் இப்போ ஒரு தமிழ் ஆளை கண்டு டொழும்பி ஓடி விடும்.
பாஸ்போர்ட்டுங்க.
பாஸ்போர்ட் கொண்டு போகணும்னு யோசிக்கிறேன்.
அது 15 நாள் எடுத்து வைக்கிறது என்ன டிக்கெட்டு போட்டதுல 3 நாள்.
இந்த பாக்கு சரியான பொறாமையாக கிடக்கு.
ஒரு ஆளே கிடக்குது.
ஓகே, லவ்வால் பண்ணி போட்டு விடுங்க.
எவ்விடத்துல ஏறுறது?
லவ்வில் பண்ணி போட்டு விடுங்க. நீ என்ன செய்கிறது? ஆ.
என்ன பேர்? சீலன் பேர்.
இந்த இதில் வெளிச்சி யாரெல்லாம் கொண்டு வந்து விட்டா சரிங்க. அதில் விட்டுட்டு நீங்கள் சத்தம் பண்ணா விட்ட முடியாது. அவையிலெல்லாம் டேக் கேர் பண்ணிடணும். நார்மலாக அதுதான்.
மாஸ்டர் சீலன் இல்லைக்கா, அது தள்ளுறதல்
அதுகள் ஒன்றும் வேண்டாம்.
அவன் லவ்வை பேர் தானே அவன் லவ்வா?
பாவங்களுக்கு ஏன் சேர்த்து தள்ளுறதோ?
எனக்கு ஒரு சத்த சோழியும்
லவ் லவ்.
சோலி இல்லாம ஏதோ தள்ளப்பட்டு கிடக்கு.
வேண்டாம். நான் அதை நான் தூக்கி கொண்டு போக வேண்டாம்.
இதுதான் சோலி.
கொழும்புல லக்கேஜ் வரையில் பார்க்க தேவையில்லை. அந்த லக்கேஜ் வராட்டிலும் விட்டு விட்டு போவேன். இந்த வளர்ந்த இந்த சாமான் ஒருத்தர் சாமான் அது நான் சும்மா கூலியா தான் செய்வேன்.
நல்ல முளவு
மூளையா விட்டாரு. 3 நாள் மூளையா காய்ச்சலண்டு.
உண்மையிலே வருத்தம் தான். பொய்யுக்கு என்ன?
ஓகே, வருங்கம்மா.
தொண்டை விட்டு.
ஓகே, பாய் பாய். ஸ்ரீலங்கா விட்டு ஆ ஆ பாத்தி அவர்
இங்க என்ன நீங்க இங்க பக்கம் நீங்க புருஷனுக்கு வழி அனுப்பிட்டோம்.
அனுப்பி போட்டு வாங்க. கேமரா ஆஃப் பண்ணுற மாதிரி போட்டு வாங்க.
ஆ, இங்க வா வழி இல்ல.
ஆ, என்ன பிரச்சனை? யாரு சிக் பாருங்கடாப்பா. சிட்டி பண்ணா சிட்டி அம்மா அழுது ஹோட்டலில் போகணும்.
சிரிப்பா சிரிக்காம வாரம்.
மனுஷியை விட்டுட்டு போகிறீங்க.
அதென்ன அழுகுது? அது சந்தோஷத்தில்
அவதான்
அம்மா தான் நல்ல புறா.
நான் நானே அழுகிறேன். நீங்க என்ன விடையில எனக்கு கவலை. அந்த ஆள் போறேன் என்ன, நான் என்ன போறேன்?
ஓகே, பாய் பாய். கனடா இது வர மேலா. பாய் பாய். பிஆரை விட்டுட்டு பாருங்க, பிஆர் வச்சுக்கொண்டு பாய், எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு.
இல்ல, அந்த ஆள் சொன்னாதான் வந்து பிஆரை புதுப்பிச்சு கொண்டு போகணும். பிஆரை புதுப்பிச்சு கொண்டு போகணும்.
பிஆர் என்ன புதுப்பிக்கிற ரெண்டு வரியும் இல்லாமல் இருக்கும்.
ஆக்கள் சொல்லி நம்ம 5 வரியத்துக்குள்ள வந்து புதுப்பிச்சு கொண்டு போகலாம்.
ரெண்டு வரியும் இருந்தால் தான் பிஆர் புதுப்பிக்கிறதுக்கு பதிக்கலாம். இந்த போறார். அவருக்கு இது பிளாக்கத்தாருன்னு சொல்லுங்க கொமெண்ட்ஸில்.
அட்டைச்சா.
சொல்ல சோ ஹாப்பி அப்பா சொல்லி நான் சொல்லி சொல்லி களைச்சி போனேன். ரெண்டு வரியும் 5 வருஷத்துக்கு இருந்தால் தான் திருப்பி பிஆர் ரினியூ பண்ணலாம்ன்றது விளங்குது. இல்லை, கொமெண்ட்ஸில் போட்டு உண்மையை சொல்லுங்க. உண்மையை சொன்னால் தான் விளங்கும். எனி ஓகே, இப்போ நாங்கள் பார்க்கிங் போகணும். என்ன பார்க்கிங்கில் விட்டு நாங்கள் சரிகமா பார்த்த நிசா பார்க்கிங் தெரியாம விட்டாச்சா?
பி
கடைசி நேரத்துல வந்திருக்கிறா.
இப்போ ஆ முன்னு வந்து லைன் லீய இழிச்சு கொண்டு கிடையாது.
கடைசிலாம் வந்திருக்கிறா.
வந்து வேலை முன்னு எல்லாரோட லைனில் ரெண்டு பேருக்கு வெறுப்பு வர்றது இந்த ஊர்ல.
3 வந்து போனானே. ரெண்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும், ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் வேலைக்கு வந்தா தான் நல்லா.
பாஸ்போர்ட்டை விட்டுட்டு வந்துட்டேன். பாஸ்போர்ட் ஏர்லியா வர சொல்ற.
நானெல்லாம் பாஸ்போர்ட்லாம் விட்டு
ஏர்லியா என்னத்துக்கு 3 ஹவர்ஸ்க்கு முன்னுக்கு நிற்கணும்னா பாஸ்போர்ட் ஏதோ ஒன்று விட்டுட்டு வந்துவேன்.
நீயே பாஸ்போர்ட்டை விட்டுட்டு வந்தா நீ முதல்.
ஸோ குயிக்காக போய் எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு டைமுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
அதுதான் நான் பாஸ்போர்ட்டை விட்டுட்டு வந்து பார்த்தேன். நான் டிக்கெட்டு போட்டுட்டு முதல் நாள் வந்து பார்த்தேன். நான் எல்லாம் நான் பார்த்தேன்.
வாப்பா.
நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ நான் அந்த இதெல்லாம் விட்டுட்டேன். இப்போ பாஸ்போர்ட்டை விட்டுட்டு வராமல் பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு வர்றது அப்படி பழக்க வழக்கங்கள் நான் யூடியூப்பில் இருக்கிறார்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறேன்.
ஸோ
இந்த கெஞ்சாமா என்ன இது உள்ள பொக்கெட்.
கவலை கவலை கட்டணும். ம் அபியை காணவும் இல்லை.
நோ மார்னிங் பா.
வாங்க.
பாரு.
நான் திருப்பி அதே இடத்துல வந்து நிற்கிறேன்.
நான் அந்த இது கீழே போனது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்ததா?
இது பார்க்கிங் இதுல.
என்ன ரெண்டு இடத்தையும் வந்து.
நோ, நாங்க ரெண்டுல இருந்து ஒண்ணுக்கு வந்தோமா?
ஆ.
சி சி, ரெண்டுல இருந்து பார்க்கிங் அமைக்க அவர் ஒன்றுக்கு வந்தோம்.
அந்த ஆள் இறங்கி போயிட்டுது, ஏறு இடத்துல இறங்கி போயிட்டுது.
ஓ, அதுதான் ஏறு இடத்துலயே
ம் ஸ்மோக். ஓகே, இப்போ இனி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அப்படியும் போயிடுவார். அவர் ரெண்டு மூணு நேரம் போயிருக்கிறார். அவரோட இந்த வீடியோ பார்த்துட்டு நான் எப்படி போனனோ அதே மாதிரி தான் அவர் இப்போ போவானு அங்கே. அதே அதே ஃப்ளைட், அதே டைம். ஆனால் என்ன ஒரு 300 ரூபா கூட போயிடுச்சு. அதான் பிரச்சனை. இன்றைய போட்டிருந்தா ஒரு 300 ரூபா காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவர் எங்கடா அந்த அவர் தன்னை விஷயத்தை சாதிச்சு போட்டார். என்ன ஜென் ஜென்.
இதுகள்ல பார்த்து பட்டியல பார்த்தா படக்கட்டு.
சாதிச்சு போட்டார். என்ன அண்ணா?
கூட்டு நாளும் பட்டவாடு நாலாண்டு சரி வருத்தம் இல்லாம.
அதெல்லாம் கவலை. ஆமா, அம்மா மிஸ் பண்றது கவலை. இன்னொரு பக்கத்தால ஜாலியாயும் இருக்கும். ஏன்னா ஆனா இந்த பார்க்கிங் லாட்டு கொஞ்சம் ரிஸ்கான இடம். இப்படி இந்த இதுல விட்டுட்டு மேலே போய் போறது.
நீ மூளையோட தான் வந்திருக்கிற. பார்க்கிங் நேரம் குறைகிறது.
ஆ, என்ன சிக்கெட்டு காசு வரும்.
ஒரு மணிக்கு எவ்வளோ?
எல்லாத்துக்கும் 25 ரூபாய் எல்லாம் வரும்.
எவ்வளோ?
எப்படி வரமாட்ட சொல்லுங்க. என்ன பிஆர் என்ன நம்பர்?
த்ரீயா? ஓர் என்ன B1? இது என்ன தெரியல.
ஹோட்டலும் கிடக்கு.
B1 போ. ஆ பொருசா B2.
சரி, கதை கார் தேடுறதுக்குள்ள பிடிக்க போகுது.
என்ன?
அது பெரிய இஞ்சால இஞ்சாலோ.
கார் சரி தேடுறதுக்குள்ள பிடிக்க போகுது.
இப்படி விட்ட?
எப்படி எப்படி போய் எப்படி நம்ப பார்க்கல சொன்னாங்க உங்களை.
சாரி, நான் இதுல இறக்கி வந்து வீடியோல பாரு, வீடியோ.
அதுதான் அவசரப்படக்கூடாதுன்றதா? ஆறுதலாக செய்வோம் பண்றோம்.
வீடியோல பாரு. பின்ன அவசரப்பட்டு தானே போவோம்.
அது எல்லாம் கீழே.
டி T2E இல்ல, 2Cயா? ஆ, 2 C.
உங்களுக்கு சொன்னான் பார்க்கிங்க பார்த்து வைங்க. பார்த்து வைக்க சொன்னாங்க. உங்களே பார்த்து வைக்க சொன்னாங்க.
ஆ.
I guess 2C.
2C இப்போ தெரியுது உங்களுக்கு. பார்க்கிங் சரியான கவனமாக தானே கொஞ்சம். இதில் எவ்வளோ பார்க்கிங், எவ்வளோ கார், நாங்கள் காரை விட இடம் இல்லாமன்றாங்க. முதல் இந்த இடத்த விட்டு போய் நம்ம வலிக்கிறோம். என்ன பிரச்சனைண்டா?
என்ன?
கணக்க பிரச்சனை கிடக்குது.
என்ன வாஷ்ரூம்?
ரஃபிக் இஷ்யூ வேறு. ரஃபிக் இஷ்யூ ஆச்சுண்டா நாங்கள் வீட்டை போக.
No parking.
வீட்டை போகிறது லேட் ஆகிடும். கீழே போகணும். இப்போ இடம் தர்றதுக்கு இல்லை, வறுத்து போச்சு.
கேமராவில் பாரு, வீடியோ எடுத்த நீ அதுல வருமே, அங்க வந்து ரெண்டு வீடியோ எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த எழுத்துக்கள் வரும்.
எழுத்து வந்ததில்ல, ஃபோன் அடிக்குது காருக்கு போய் என்ன கீழே கீழே கீழே
கீழே கீழே P1 S P1.
அப்படியா நடத்தால வரையிலையே நாங்கள். உங்களுக்கு ஒன்று நான் முதலே சொல்றேன், இல்லை இதுதான் என்று. நீங்கள் அதுதான் நீங்கள், இல்லை இதுதான் நீங்கள், இல்லை நான் அதுதான் என்று.
C C இருந்துச்சு.
இங்கே சைபர் ட்ரக்கா இதுல எங்கள் காரில் அடி அப்படியே காரோட நான் சண்டை தோண்டு விடும்.
இதுவா இன்னைக்கு ஃபுல்லாக ஏறி இறங்க போகிறோம்.
இதோட எத்தனை மூன்றாவது நாலாவது
இங்கதான்
அட்டியா பார், கோன் அட்டிக்கிற அடியில் தெரியும் உனக்கு காரை அட்டியாண்டு. முதல்ல சொன்னான் இல்லை, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் சொல்ல கேட்க வேணும்.
அடி த்ரீல வந்துட்டு நீ P1 P2க்கு போகணும்.
நான் என்னென்னு கண்டுபிடிச்சான்னு சொல்லுவா. அப்போ நான் என்னென்னு கண்டுபிடிச்சேன், அந்த வீடியோவில் 3 என்று சொல்லி போடுவார். சவுண்டு இல்லை, நீ வீடியோ தான் பார்த்து, நான் சவுண்டை பார்த்தேன்.
ஓ
ஓகே மக்களே, இதுக்கு ஒரு $25 கொடுக்கணும். சும்மா சும்மா வீணா செலவு இதான். இப்போ சாப்பாடு பண்ணுறதுக்கு மில்லியன் டாலர்ஸ் கொடுத்து வேணும் கிடக்கு. பசிக்குது.
பசிக்குதான்.
ஐயோ, இனி நான் டயட் ஒரு கதையும் இல்லை. இண்டையிலேருந்து நான் உடம்பு குறைக்கணும். சரியோ, இனி ஒன்றும் இல்லை. இப்போ கிடக்கிற அந்த ரோலை சாப்பிட்டுட்டு,
இப்படி சொன்னாலே குறாயுமாடா கலி.
அந்த இப்போ கூட அந்த கிடக்கிற ரோலை சாப்பிட்டு வா.
இந்த ரோலை சாப்பிட்டுட்டு கிடக்கிற ரோலை சாப்பிட்டுட்டு இந்த உடம்பு குறைக்கிறேன். ஏன்னா உடம்புல கணக்க வேலாம போயிட்டு மிஸ்ஸிங் போல.
நோ, கொஞ்சம்
என்னன்னா கதை இது பண்றதுக்கு ஆள் இல்லைன்னா நக்கல் அடிக்கிறதுக்கு
கொஞ்சம் என்னது எல்லா வேலையும் செய்வார்.
நீங்கள வேலை வேற போகிறது தெரியும்.
நோ என்ன கொஞ்சம் பொறுப்பா செய்வார் எல்லாம்.
ஆ
காசெல்லாம் செலவழிக்க மாட்டார்.
ஆ
சிக்கனமா என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வார்.
ஆ அப்பனா
இப்போ கொஞ்சம் கால நீ செலவழிக்கிறதுல கூட ஆள் காலங்காத்தாலே எழுமினோன்னு ஒருக்கா பார்ப்பேன். சைக்கிள் ஓட்டிட்டு இருப்ப அந்த யா
சட்டி பானைகள் எல்லாம் படியா கழுவி வைப்பார். எனக்கு உங்களுக்கு அதெல்லாம் வேலையில் வேற போகணும் கவலை.
நோ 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 நோ, அவரும் செய்வார். ஆனா எல்லாம் ஒதுக்கி நீட்டா நானும் ஒதுக்கும் போது அவரும் ஹெல்ப் பண்ணுவார். எல்லா சாமான் எல்லாம் அடுக்கும் போதும் அவரும் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ அதெல்லாம் மிஸ்ஸிங்.
வீடு நல்ல வெள்ளையும் சொல்லியமா இருக்கிற வீடு நீங்கள் என்ன போதும்,
இனி நீங்களும் ஒரு குப்பையை தான் வைப்பீங்க. இனி நான் தான் ஒதுக்குவேன்.
அதுதான் கவலை இப்போ உங்களுக்கு.
நோ நோ நோ, ஏய் நீ வீடியோ எடுக்கிறியாடே?
இங்கால அம்மாவுக்கு எனி சாட்டி முழு வேலையும் தண்டை தலையில வர போட்டு யோசிச்சு இருப்பா.
அத்தை, மாமா மிஸ் பண்றீங்களா?
நான் ஒன்றும் மிஸ் பண்ணல. நான்
நடிப்பா, உள்ளுக்கு அவன் மனசுல அழி.
அது கூட வயது தான் மிஸ் பண்ற கிஸ் பண்றது.
வெள்ள.